Kavithai karaயின் நேயர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். உருமாறிப்போன இரங்கல் கடிதங்கள். மாலைக்கொரு இரங்கல் மாலைக்குள் கேட்கிறார்கள். மாலைக்கொரு இரங்கல் மாலைக்குள் கேட்கிறார்கள். இரங்கல் கடிதங்கள் பூக்களாய் காலடியில் மரித்தன. இரவு பாடகனின் இரங்கல் கடிதங்கள் காலையில் கிழிக்கப்பட்டன. இரவு பாடகனின் இரங்கல் கடிதங்கள் காலையில் கிழிக்கப்பட்டன. வாழ்த்துப் பாடல்கள் இரங்கல் கடிதங்களாயின. வாழ்த்துப் பாடல்கள் இரங்கல் கடிதங்களாயின சற்றே தாமதித்ததால். கடிதங்களே இறந்து போன பின்பு கடிதங்களே இறந்து போன பின்பு இரங்கல் கடிதங்கள் அதிசயங்களாயின. உணர்வுகள் மரித்த இரங்கல்கள் உணர்வுகள் மரித்த இரங்கல்கள் அலைமோதுகிறது அலைபேசியில். உயிரற்ற உறவுகளுக்குள் உயிரற்ற உறவுகளுக்குள் இரங்கல் கடிதங்களும் மரித்தே போயின. இரங்கல் கடிதங்களும் மரித்தே போயின. உணர்வற்ற வார்த்தைகளோடு இரங்கல் கடிதங்கள் உணர்வற்ற வார்த்தைகளோடு இரங்கல் கடிதங்கள் துரிதமாய் வருகிறது சமூக வலைதளங்களில். துரிதமாய் வருகிறது சமூக வலைதளம். விஞ்ஞான மாற்றத்தில் சொற்களுக்கும் இரங்கற்பா படித்தாகிவிட்டது. விஞ்ஞான மாற்றத்தில் சொற்களுக்கும் இரங்கற்பா படித்தாகிவிட்டது. இரங்கல் கடிதம் போலவே இன்றைய உலகம் நாளை உருமாறி போகும். இரங்கல் கடிதம் போலவே இன்றைய உலகமும் நாளை உருமாறி போகும். நன்றி, வணக்கம்.